அப்ப நாளைக்கு coimbatore என்ன நடக்க முடியுங்க?
கோயம்புத்தூர்ல என்ன நடக்கும்? வடை போண்டா டீ சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான், வேற ஒன்றும் நடக்க போறது அதான் நடக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
இப்போ ஓட்டு மிஷின் ஃப்ராடுத்தனத்தை விட்டா அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவரு இன்னைக்கு வேண்டாத தெய்வங்கள் இல்லை, போகாத கோயில் இல்லை. ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சிருச்சு, இவிஎம் மிஷினை தவிர அவருக்கு உறுதியான கூட்டணி ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த கடவுளை பார்த்து வணங்கி இருக்கிறாப்புல, தியானம் பண்ணி வணங்குற இவர் வர்றதுக்காகவே கடவுள் முக்குளிச்சு உள்ள உட்காந்து எவ்வளவு மூச்சு முட்டுச்சோ தெரியல.
தியானம் பண்ணிக்காரு சார்.
அதனால என்னன்னா அவரே ஆடி போயிருக்கிறாரு. அதாவது மொச பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியும்னு சொல்லுவாங்க. அது எதுல இருந்து அப்படின்னா, மோடி வர்றாரு, கூட்டம் போடுறாரு, அதுல வந்துட்டு பயங்கரமான ஒரு குண்டை தூக்கி ஒரு ஷாக் இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சுனாமியை உருவாக்கிடுவாரா?
அப்படிலாம் ஒப்பிடலாமா சார்? அதுக்காக ஒரு ஷாக் இருக்குன்றாரு.
அப்ப இந்த தேர்தல் என்பது முழுக்க முழுக்க பாஜகவோடு அண்டாத கட்சிகள் ஓரளவாவது வாக்கை பெற முடியும். பாஜகவோடு போகக்கூடிய கட்சிகள் அப்படியே பாடையேறி சுடுகாட்டுக்கு போறாங்கன்றதுதான். அப்ப டிடிவியோ சசிகலாவோ ஓபிஎஸோ பாஜக பக்கம் போனாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்துட்டு மரணடி தான் விழும் ஒண்ணு. இன்னொன்னு, அப்படி எடப்பாடி அணியை நோக்கி தான் தேமுதிகவும் பாமகவும் போவாங்க. இதுல பணத்திற்கு ஆசைப்பட்டு பாஜக பக்கம் போற கட்சி கண்டமாயிரும். அண்ணாமலை சரிச்சுட்டாப்ல, செதைச்சிட்டாப்ல, கட்சிக்குள்ளேயும் செதைச்சிட்டாப்ல, வெளியையும் செதைச்சிட்டாரு. அதனால இப்ப பாஜகவுடைய பரிதாப நிலை கட்சிகளுக்கும் தெரியுது, கட்சிக்கு உள்ளேயும் தெரியுது. சொந்த காலில் வேற கூட்டணிகளை வச்சு ஓட்டு வங்கி உள்ள பாமக மாதிரியான கட்சிகளை இணைச்சு ஓட்டை வாங்கி கொண்டு ஜெயிச்ச பிறகு ஒன்றியத்துல யார் வந்தாலும், அது திரும்ப பாஜகவே வந்தாலும் அல்லது இந்திய கூட்டணி வந்தாலும் அவர்களிடம் பேரம் பேசுவதற்கு ஆமா ஆமா நிச்சயமா பாஜகவிடம் போயிருக்கக்கூடிய கட்சிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா வாழாவெட்டி கட்சிகளும் வாழ்ந்து கெட்ட கட்சிகளும் தான் இப்ப போயிருக்கு.
எடப்பாடி அவ்வளவு மூளை யோசிக்கிறாரா என்ன? என்ன சார் சொல்றீங்க? வாசன் அப்படியே சொல்ல வர்றீங்க?
ஆமா, வாழ்ந்து கெட்ட கட்சி தான் அது.
மூப்பனார் வாரிசு இல்லையா சார் அவரு?
வாரிசு தான், வாழ்ந்து கெட்ட வாரிசு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது, காட்சிகள் நாளுக்கு ஒரு மேனியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா விஜயதரணி கூட பார்த்தீங்கன்னா பிஜேபி சேர்ந்திருக்காங்க. மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகிறார். குறிப்பாக கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலையுடைய பாத யாத்திரை நிறைவு விழாவுக்கு கலந்துக்கிறார். அங்கு இருக்கு சாக்கு, நாங்கள் என்ன நடத்த போறோம் பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க, நாளைக்கு 5 மணிக்கு சம்பவம்னு சொல்லி அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு வந்து அது ஒரு டிக்ளேர் ஆயிடுச்சு. வாசன் அவர்கள் கூட்டணிக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு யாரெல்லாம் கூட்டணி கட்சியில் ஏறுவார்கள் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்தளவு எப்போதுமே பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குன்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்கும். தொட நடுங்கிக்கிட்டே இருக்கும்போதும் வாய் மட்டும் வீரவசனங்களா பேசிக்கிட்டு இருக்கு. இதுதான் அண்ணாமலையினுடைய வழக்கம். அதனால அண்ணாமலை சொல்வது போல் நாளைக்கு எதுவும் நடந்துராது. வாட்ச் பில்லு மாதிரி ஒரு கூத்து நடக்க வாய்ப்பு இருக்கே தவிர அண்ணாமலையால இங்க வந்துட்டு ஒரு காயலாங்கடை ஜாமான் கூட வாங்க முடியல அரசியல் கூட்டணியிலன்றதுக்கு இந்த தேர்தல் உதாரணம், போன தேர்தல் உதாரணம், எல்லாமே உதாரணம். அப்ப இன்னைக்கு கூட பாஜகவிடம் போயிருக்கக்கூடிய கட்சிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழாவெட்டி கட்சிகளும் வாழ்ந்து கெட்ட கட்சிகளும் தான் இப்ப போயிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? வாசன் அப்படியே சொல்ல வர்றீங்க?
ஆமா, வாழ்ந்து கெட்ட கட்சி தான் அது.
மூப்பனார் வாரிசு இல்லையா சார் அவரு?
வாரிசு தான், வாழ்ந்து கெட்ட வாரிசு. அரசியலா அவர் என்ன, அவருக்கு மக்கள்கிட்ட என்ன, தமிழக மக்கள்கிட்ட எந்த கிரெடிபிலிட்டி இல்லாதவர் அவர். அதே மாதிரி ஏசி சண்முகம் பாஜகவுக்கு போவாருன்றாங்க. அப்புறம் ஜான் பாண்டியன், இவர்களுக்கெல்லாம் பச்சைமுத்து, இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஓட் பேங்க் அப்படின்றது இல்லாத நபர்கள் இவர்கள்.
பச்சை கட்டு.
மக்கள்கிட்ட பெரிய நம்பிக்கை பெறாத தலைவர். இது ஒரு விதத்திலையும் பலனளிக்க போறதில்லை. பாஜகவினுடைய நிலைமையை, பரிதாபத்துக்குரிய நிலைமையை காட்டுறதுக்கு தான் இந்த முகங்கள் கூடுதலா பயன்பட போகுது. இப்போ இவங்க யார் யார கூட்டணிக்கு இணைக்கிறாங்களோ அது பாஜகவினுடைய பரிதாபகரமான நிலைமையை உறுதிப்படுத்துறதுக்கு தான் அது இதாக போகுது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு மக்களுக்கு தெரியும் யார் யாரு ஒரு கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட சக்தி, அவங்க எந்த பக்கம் போயிருக்கிறாங்க அப்படின்றதுல இருந்து மக்களும் கூட ஒரு பலாபலனை யோசிச்சு பார்க்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது பாஜக என்பது ஒரு மண்குதிரை என்பதை நிரூபிக்கும் விதத்தில் இந்த கூட்டணி அணுகுமுறை இருக்கு. இப்ப பாஜகவை பொறுத்தளவு அதிமுகவே எடப்பாடி அதிமுகவே தலைமொழிகிடுச்சு. தலைமொழுகிறாங்கன்னா அவங்களுடைய அஜெண்டா வேறையா இருக்கு. அவங்க என்னன்னா சொந்த காலில் வேற கூட்டணிகளை வச்சு ஓட்டு வங்கி உள்ள பாமக மாதிரியான கட்சிகளை இணைச்சு ஓட்டை வாங்கி கொண்டு ஜெயிச்ச பிறகு ஒன்றியத்துல யார் வந்தாலும், அது திரும்ப பாஜகவே வந்தாலும் அல்லது இந்திய கூட்டணி வந்தாலும், அவர்களிடம் பேரம் பேசுவதற்கு சொந்தமாக ஒரு 10 சீட்டு 20 சீட்டை ஜெயிச்சு வச்சுக்கிருவோம்.
என்ன சார் சொல்றீங்க?
இதுதான் எடப்பாடிக்கு இருக்கிறது.
இது புது வியூமா இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா.
எடப்பாடி அவ்வளவு மூளை யோசிக்கிறாரா என்ன?
அவங்களுக்கு என்ன அப்படின்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல வாக்கு வங்கி சுத்தமா கிடையாது. இன்னொன்னு எதிர்வாக்கு தான் அதிகரிச்சிருக்கு. இப்ப அவங்களுடைய விஷயமே என்னன்னா, இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு என்பது பொது ஓட்டுல இருந்து அதிகமாயிருக்கு. இப்ப இந்த பொது ஓட்டுல அதிகமான வாக்கை யார் வாங்க போறாங்கன்றதுதான் இன்னைக்கு போட்டியும் கூட. அப்ப அதிமுக என்ன நினைக்குன்னா, அந்த பொது கோபம் உருவாயிருக்கு இல்லையா பாஜகவுக்கு எதிராக, அந்த வாக்கு வங்கியை கைப்பற்றுறவங்களுக்கு லீடிங் கிடைக்கும். 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 5000 ஓட்டு என்பது வரைக்கும் இந்த பொது கோபம் கொண்டவர்களை, பாஜகவுக்கு எதிராக கோபம் கொண்டவர்களை ஒருங்கிணைச்சு அதை ஓட்டு வங்கியை மாத்துறதுக்கு தான் ஒரு வியூகத்தோடு எடப்பாடி இறங்கி இருக்கிறார்னு தெரியுது. ஏன்னா அந்த ஓட்டை இழக்க வேண்டி வரும் பாஜகவோடு சேர்ந்தா அப்படின்றதுல தெளிவா இருக்கிறார்.
ஆனா நீங்க இப்படி
அதனாலதான் இவ்வளவு உறுதியா அறிவிக்கிறார். ஆனா மத்திய பாஜகவோடு, ஒன்றிய பாஜகவோடு அவருடைய அணுகுமுறை என்னவா இருக்கு அப்படின்னா, நாங்க தனியா நின்று ஜெயிச்சுக்கிறோம், நம்ம முடிஞ்ச பிறகு பேசிக்கலாம், நான் எங்களை நீங்க தூரமா நினைக்காதீங்க, எங்களை நீங்க எதிரியா நினைக்காதீங்க, ஐயா நாங்கள் உங்கள் பரம அடிமை, ஜெயிச்சுக்கிட்டு சீட்டை கொண்டு வந்து உங்கள்கிட்டயே தர்றோம்.
அப்படி சொல்றீங்க சார். சார் நீ ஓகே நீ சொல்றீங்க, ஆனா சண்டை முத்துதுல.
சண்டை
பிஜேபி அண்ணாமலையை தும்சம் பண்றாரு, ஆர்பி உதயகுமாரோட பற்றிய தம்பி போடா போடான்றாரு. அதே மாதிரி செல்லுராஜர் வாய் கொழுப்புங்கிறாரு. அண்ணாமலை சொல்றாரு ஆமா எனக்கு கொஞ்சம் வாய் கொழுப்புத்தேன் ஏன் குறைச்சு பாருங்கிறாரு. இப்போ தள்ளுமுள்ளு போதே சார்.
இல்ல, அதுதான் இப்ப பாஜகவினுடைய நிலைமைய அண்ணாமலை சரிச்சுட்டாப்புல, செதைச்சிட்டாப்புல, கட்சிக்குள்ளேயும் செதைச்சிட்டாப்புல, வெளியையும் செதைச்சிட்டாரு. அதனால இப்ப பாஜகவுடைய பரிதாப நிலை கட்சிகளுக்கும் தெரியுது, கட்சிக்கு உள்ளேயும் தெரியுது. உண்மையிலேயே பாஜகவிற்கு கட்சிக்குள்ளிருந்தே வேலை செய்ய ஆள்கள் இல்லை, அதான் நிலைமை. ஏன்னா சீனிவாசன் ஒதுங்கிட்டாரு, வானதி அண்ணாமலை தலைமை பிடிக்காம கடுப்புல இருக்கிறாங்க, நாராயணன் ஒதுங்கிட்டாரு, இப்படி ஏற்கனவே இருந்த சீனியர்கள் பூரா ஒதுங்கி கிடக்குறாங்க, கலண்டு கிடக்குறாங்கன்னு சொன்னா அவர்களை வந்துட்டு இவங்க வேலையே வாங்க முடியாது. அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்போ புதுசா போனா ஒரு சிலர் வேணா நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆட்கள் என்ன கூவினாலும் அவங்க ஏற்கனவே வந்துட்டு வலு இழந்த நபர்கள் தான்.
சரி ரைட் ஓகே. இன்னொரு வியூ இருக்குல்ல, பாமக தேமுதிக நிலைப்பாடு என்னவா இருக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ பாமக தேமுதிக வியூகமா யோசிச்சாங்க அப்படின்னா அவங்க எடப்பாடியோடு தான் எடப்பாடியோடு போவது தான், அதிமுகவோடு, எடப்பாடி அதிமுகவோடு போவது தான் அவங்க தேர்ந்தெடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓரளவாவது வாக்கு சதவீதம் வாங்கினாதான் அவங்களுக்கு பிரயோஜனம். இந்த நேரத்துல பாஜகவால் கொடுக்க முடிகிறது வந்துட்டு ஓட்டு கொடுக்க முடியாது, காசு கொடுக்க முடியாது. ஆனா தேர்தல் நேரத்துல காசை நம்பி ஓட்ட விட்ட கட்சிகள் கடைசியில வாழ்க்கை கோட்டையை விட வேண்டிய சூழ்நிலை வரும். வாழ்க்கை கோட்டையே காலியாயிரும். அப்ப அந்த அச்சம் இருக்கிறனால யாருக்கு ஓட்டு வங்கி இருக்கோ அவரோடு சேர்வது தான் சரியா இருக்குன்ற வியூகத்துல ஒண்ணு திமுக கூட்டணி பக்கம் போகணும், இல்லைன்னா எடப்பாடி அணியை நோக்கி போகணுன்ற நிலைமை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அப்படி எடப்பாடி அணியை நோக்கி தான் தேமுதிகவும் பாமகவும் போவாங்க. இதுல பணத்திற்கு ஆசைப்பட்டு பாஜக பக்கம் போற கட்சி கண்டமாயிரும், நிச்சயமா கண்டமாயிரும்.
இல்லை சார், இப்போ இந்த கண்டமேன்னு சொல்றீங்க, ஆனா ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் நாங்கள் பிஜேபிக்குள்ள இருக்கோம்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாரு ஒரு கூட்டணின்னா அதுக்கு ஒரு கோந்து ஒரு காந்த ஈர்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ்ஸோ டிடிஓ பொறுப்படுத்த மாதிரி பேசுறாங்க இல்லையா? அந்த தைரியம் எங்கிருந்து வருது? ஓபிஎஸ்ஸும் டிடியும் சேருவார்களா, சேர மாட்டாங்களா?
இந்த அதிமுகவை பொறுத்தளவு ஒரு அடிப்படை கேள்வி தொண்டர்கள் மத்தியில இருக்கு. அது தொண்டர்கள் தான் வாக்கு வங்கி, ஆதரவாளர்கள், தொண்டர்கள். முக்கியமா போன தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்துல ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவுக்கு எதிராக ஊழல் வழக்கை தீர்ப்பு சொல்ல வச்சதா இருக்கட்டும், நெருக்கடி கொடுத்ததா இருக்கட்டும், அவங்களுடைய மன உளைச்சல் ஏற்பட்டு அவர்கள் மரணம் வரைக்கும் பாஜக தான் காரணம் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள்ட்ட ஒரு கோபம் இருக்கு. அதுக்கு பிறகு கூட சசிகலாவை ஆட்சி அமைக்கவோ கட்சி தலைமையை கைப்பற்றவோ அனுமதிக்காமல் ஓபிஎஸ்ஐயும் இபிஎஸ்ஐயும் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி ஒண்ணுமில்லாம ஆக்குனது எல்லாமே பாஜக என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். யாருக்குன்னா அதிமுகன்னு சொல்லக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்கு. அப்ப டிடிவியோ சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ பாஜக பக்கம் போனாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்துட்டு மரணடி தான் வருது ஒண்ணு. இன்னொன்னு, இவருடைய அடிப்படை இருப்பை கேள்விக்குள்ளாயிரும். இவர்கள் எல்லாரையும் காட்டி கொடுத்து பாஜகவில் போய் உங்க சொத்தை காப்பாத்திக்க முயற்சி பண்றாங்களா அப்படின்ற கேள்விதான் டிடிவியை நோக்கியும் சசிகலாவை நோக்கியும் ஓபிஎஸ்ஐ நோக்கியும். அதனால அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அப்ப அவங்க தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்றதுதான் அது ஒரு அர்த்தமாகும். ஏன்னா அண்ணாமலையே கூட மோடி படத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணல போன தேர்தல்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா, நடந்துச்சு.
இப்ப இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லும்போது இவர்கள் எல்லாருமே பாஜகவை கை கழுவுவது தான் அவர்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துலதான் இப்ப பாலிடிக்ஸ் சுத்திக்கிட்டு. அப்ப பாஜகவை பொறுத்தளவு எந்த அளவுக்கு அவங்க வக்கிரமா தமிழர் விரோதமா இருக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் பார்ப்பனிய ஒரு சூழ்ச்சியோடு எவ்வளவு ஒஸ்டா இருக்கிறாங்கன்றது ஒரு உதாரணம் சொல்லலாம். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்கள்லயும் மருத்துவ கல்லூரிகள் வந்துருச்சு. இது இந்தியாவிலேயே இல்லாத ஒரு விஷயம். அப்ப இதை பொறுக்காதவர்கள், பார்ப்பனர்களை பொறுத்தளவு மற்ற சாதிக்காரர்கள் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இப்ப தமிழ்நாட்டுல மருத்துவ படிப்பு இவ்வளவு வலிமையான பிறகு என்ன ஒரு செக் வைக்கிறாங்கன்னா, மருத்துவ மாணவர் எண்ணிக்கையை அதிகரிக்க கூடாதுன்னு உத்தரவு போடுறாங்க. இது என்ன அநியாயம்? ஒரு உங்க மாநிலங்கள்ல நீங்க படிக்கவும் வைக்க மாட்டீங்க, கல்லூரி கட்ட மாட்டீங்க, மருத்துவர்களை உருவாக்க மாட்டீங்க, நல்ல சிகிச்சையை கொடுக்க மாட்டீங்க. ஒருத்தன் எல்லாத்தையுமே வளர்த்து வச்சிருக்கிறான் அப்படின்னா அந்த மாணவரை இந்த எண்ணிக்கை மேல நீங்க சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா, இதை ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு ஒரு இனத்தை அடி வயிற்றுல இருந்து வெறுக்கிறீங்க அப்படின்றதுக்கு இது ஒரு தெளிவான உதாரணம். அப்ப எடப்பாடி மாதிரியான ஒரு கருப்பாடுகளை அவர்கள் கையில் வைத்துக்கொண்டு போன முறை டிஎன்பிஎஸ்சி தேர்தல், டிஎன்பிஎஸ்சி தேர்வு மாநில தேர்வாணையத்துல வேலைவாய்ப்புக்காக எழுதுற தேர்வு அது. அதுல வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்திய ஒன்றியம் எங்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் பங்கு பெறலாம்னு சட்டத்தை திருத்தி ஏகப்பட்ட குளறுபடியை எடப்பாடியை பண்ணார். எடப்பாடி ஒரு கருங்காலி மாதிரி இருந்து காட்டி கொடுத்தார். இதெல்லாம் தமிழக மக்களும் மாணவர்களும் மறக்க மாட்டாங்க. அப்ப இப்படி ஒரு மிக மோசமான மக்கள் விரோத அஜெண்டாவை கொண்ட இந்த பாஜகவும் அதிமுகவும் நம்ப முடியாத ஒரு நிலைமையில தான் தமிழக மக்கள் இருக்கு. இப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி உருவாக்கி இருக்கக்கூடிய பல ஸ்திரத்தன்மைகள் அப்படின்றது எல்லாமே ஏற்கனவே இவர்கள் அழிச்சு வச்சிருந்தாங்க, ஒண்ணுமே இல்லாம வச்சிருந்தாங்க, குறைஞ்சபட்ச மரியாதையை கூட இல்லாத ஆக்கி வச்சிருந்த ஒரு நிலைமையை தான் பார்த்தோம். இன்னைக்கு அது பரவாயில்ல. அப்ப திமுக கூட ஏன் வலுவா பாஜக எதிர்ப்புல நிக்கிறாங்கன்னா அது மக்களின் கோபமா இருக்கு, ஓட்டு வங்கியின் கோபமா இருக்கு. ஏன் திமுக இவ்வளவு தைரியமா பாஜக தேவையில்லை, நாங்க ராகுல கொண்டு வருவோம்னு இவ்வளவு நெருக்கடி கடையில அவங்களால வேலை பார்க்க முடியும்னா, தமிழ்நாட்டுல மக்களின் கோபம் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறத கரெக்டா உணர்றாங்க. அப்ப அந்த அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு தான் ரொம்ப வேலை செய்யும். அப்ப இந்த தேர்தல் என்பது முழுக்க முழுக்க பாஜகவோடு அண்டாத கட்சிகள் ஓரளவாவது வாக்கை பெற முடியும். பாஜகவோடு போகக்கூடிய கட்சிகள் அப்படியே பாடை ஏறி சுடுகாட்டுக்கு போறாங்கன்றதுதான் இந்த கூட்டணி மாற்றங்கள்லாம் காட்டுது. அதனால நாளைக்கு மோடி வர்றாரு, கூட்டம் போடுறாரு, அதுல வந்துட்டு பயங்கரமான ஒரு குண்டை தூக்கி ஒரு ஷாக் இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சுனாமியை உருவாக்கிடுவாரா?
ஒரு ஷாக் இருக்குன்றாரு,
இல்ல எதுவும்
வெயிட் அண்ட் சீங்கிறார் சார் அண்ணாமலை.
அதான் எதுவும் சுனாமியை உருவாக்கிடுவாரா? நிலநடுக்கத்தை கொண்டு வந்துட போறாரா? இவர் கொண்டு வந்த நிலநடுக்கத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமே, இவர் என்ன செஞ்ச சுனாமிகளை பூரா பார்த்துருக்கோமே, கட்சியை அழிச்சிட்டாரு, தேர்தலில் ஒண்ணுமில்லைன்னு ஆக்கிட்டாரு, இருந்த ஓரளவான சக்திகள் எல்லாத்தையும் சீரழிச்சிட்டாரு, கட்சியில பூரா கிரிமினல்களையும் அயோக்கிய பிள்ளைகளையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு, ஊழல் வழக்குல இவரே நேரடியா ரமேஷ் இவரெல்லாம் வந்துட்டு நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் வாட்சுக்கு பில்லே கொடுக்கல. இப்படி இது ஏற்கனவே இவர் செஞ்ச நிலநடுக்கங்கள் சுனாமிகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாளைக்கு என்ன சுனாமி வந்துருன்றது ஒரு லாஜிக்குன்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியும்னு சொல்லுவாங்க. அது எதுல இருந்து அப்படின்னா, இல்ல இது பழமொழி தானே.
அப்படிலாம் ஒப்பிடலாமா சார்? அதுக்காக
இதுல என்னன்னா ஒரு அனுபவ பழமொழி. என்ன அப்படின்னா, ஒரு டாகை பார்க்குறோம், அதனுடைய அதுல அதனுடைய விகரஸ் தெரிஞ்சிடும். ஒரு மிருகத்தினுடைய முகத்தை பார்க்கும்போது உங்களுடைய விகரஸ் புரிஞ்சிடும். அதனுடைய உருவ தோற்றத்தை பார்த்து அதனுடைய உழைப்பு, அதனுடைய தீவிரம், அதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சிரும்ன்றதுதான் அது.
என்ன சார் சொல்றீங்க? அண்ணாமலை கம்பீரம், சிங்கம், கர்நாடக சிங்கம், அங்க கிட்டத்தட்ட 1 லட்சம் வழக்குமா விசாரிச்சுறாரு
ஆமா, நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியும்னு என்ன சொல்ல வர்றோம்னா, இவ்வளவு காலமா உங்க ரெக்கார்டு என்னன்றது அதுல இருந்து தெரிஞ்சிடும் நம்ம சொல்றோம்.
சார். நீங்க என்ன சொன்னாலும் ஒரு நாட்டோட பிரதமரே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிடையில தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல பாத யாத்திரை நிறைவு விழாவுல கூட்டணி கட்சியோட சந்திக்க போறாருங்கிறது ஒரு ட்விஸ்ட் இருக்கா இல்லையா?
ஓ, அதுதான் அந்த நிலநடுக்கம் அப்படின்னு சொல்றாரா?
ஆமா சார்.
ஆக்சுவலா அவர் ஏற்கனவே தொடை நடுக்கத்துல தான் அவர் ராமர் கோயிலை போய் திறந்து வச்சது மட்டும் இல்லாம, அந்த அதாவது நிலத்தின் மீது இருக்கிற சாமியை கும்பிட்டது பத்தாம கடலுக்குள்ள சொர்க்கு பாஞ்சு போய் இப்ப ஒரு வேண்டுதல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, துவாரகையில போய் இறங்கிருக்காரு,
துவாரகையில போய் நீச்சல் அடிச்சு ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அந்த கடவுளை பார்த்து வணங்கி இருக்கிறாப்புல, தியானம் பண்ணி வணங்குற.
தியானம் பண்ணிருக்காரு சார்.
இவர் வர்றதுக்காகவே கடவுள் முக்குளிச்சு உள்ள உட்காந்து எவ்வளவு மூச்சு முட்டுச்சோ தெரியல. அதனால என்னன்னா அவரே ஆடி போயிருக்கிறாரு அப்படின்ற கதையா தான் இருக்கு. அவரு இன்னைக்கு வேண்டாத தெய்வங்கள் இல்லை, போகாத கோயில் இல்லை. ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சிருச்சு, இவிஎம் மிஷினை தவிர அவருக்கு உறுதியான கூட்டணி ஒன்றும் கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
இப்போ ஓட்டு மிஷின் பிராடுத்தனத்தை விட்டா அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல உருவான கூட்டணி இவர்கள் எதிர்பார்க்காத வலுவான கூட்டணி. அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஒரு டேர்ம்ஸுக்கு வந்தாங்க இல்லையா, போன தேர்தல் மாதிரி இல்லாம ஒரு டேர்ம்ஸுக்கு வந்துட்டாங்க.
ஆமா
இது வந்துட்டு உண்மையிலேயே நிச்சயமா பிஜேபி அங்க வைப் அவுட், சரிங்களா? யூபி வைப் அவுட் ஆச்சுன்னா பாஜகவுடைய கனவுகள் எல்லாமே தவிடுபடி, மற்றது எல்லாமே நீங்க செகண்டரி தான். யூபி தான் இப்ப பேசு, சரிங்களா? அதே மாதிரி ஆம் ஆத்மி, காங்கிரஸ்,
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 4 மாநிலங்கள் முடிவு பண்ணிட்டாங்களே.
ஆமா அதுல டெல்லி அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமா, இல்ல 4 மாநிலங்கள் முடிவு பண்ணியாச்சு இப்ப.
டெல்லியினுடைய 7 சீட்டு, ஆமா இல்ல டெல்லி 7 சீட்டு வந்துட்டு வெற்றி பெறுவாங்கன்ற அளவுக்கு உறுதியாயிருக்கு, சரிங்களா?
ஓ, அதை சொல்றீங்களா?
அப்ப தலைநகர் மாநிலம் முழுக்க ஆம் ஆத்மி காங்கிரஸ் கிட்ட வந்துட போகுது. அதே மாதிரி பஞ்சாப்லயும் ஆம் ஆத்மி ரூலிங் பார்ட்டியா இருக்கு, காங்கிரஸும் அலைன் பண்ணும்போது நிச்சயமாக அதில் ஜெயிக்கிறாங்க. பஞ்சாபை பொறுத்தளவு ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒன்றும் ஒரு ஆட்சி எதிர்ப்பாலையெல்லாம் இன்னும் வரலை, அந்த மாதிரி இருக்கு.
குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரம்,
இப்போ குஜராத்தில் இவங்களுக்கு இப்போ ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்துருக்கனால அவங்க எங்கெல்லாம் மிஸ் ஆனாங்களோ அந்த அந்த பாக்கெட்டுகள்லாம் ஜெயிக்க வாய்ப்பு. அப்போ நீங்கள்
மகாராஷ்டிரம் முடிஞ்சுச்சு, பேச்சுவார்த்தை முடிஞ்சுச்சு.
ஆமாம், அப்போ பாஜகவினுடைய அடிப்படை கனவு தகர்ந்து, சரிங்களா? அப்போ அவர் இப்போ அவருக்கு ஒரே கூட்டணி ஃபுல்லாக ஈல தான் வருது. இடி, அப்புறம் சிபிஐ, அப்புறம் இவிஎம், இபிஎஸ் ட்ரை பண்றாங்க. இபிஎஸ் தப்பிச்சு போய்கிட்டு இருக்காரு, சரிங்களா? தப்பிச்சு 4 கால் பாய்ச்சல்ல போய்கிட்டு இருக்காரு. நாளைக்கு எந்த பக்கம் போக போறாருன்னு தெரியல. இதுதான் நிலவரம். அப்ப என்னன்னா பாஜகவுக்கு இப்ப வடக்கவும் சரிவு, தெற்கவும் ஒன்றும் கிடையாது. அப்ப இதுல அவர் வந்துட்டு இங்க வெடிகுண்டு பேசுவாருன்னா சொந்த மாநிலத்திலே அவரால் பூகம்பத்துக்கு பேர் போன குஜராத்லேயே அவரால் பூகம்பத்தை உருவாக்க முடியல. அப்ப இங்க வந்து என்ன பூகம்பத்தை உருவாக்கிற போறாரு? ஒன்றும் நடக்க போறது இல்லை.
அப்ப நாளைக்கு coimbatore என்ன நடக்க முடியுங்க?
coimbatore ல என்ன நடக்கும்? வடை போண்டா டீ சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான், வேற ஒன்றும் நடக்க போறது இல்லை. அதான் நடக்க போகுது.
என்ன சார் சொல்றீங்க? அண்ணாமலையும் வராரு, மோடியும் வராரு, கூட்டணி கட்சிகள்லாம் ஏற போறாங்க.
இல்ல இப்ப வந்தனால எடப்பாடி மாறிட்டு ஓட போறாரா? அதாவது மோடி வர்றாருன்னு நீங்க சொல்றீங்க, அந்த மோடியினுடைய படத்தை அண்ணாமலையே பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தல. நீங்க அப்புறம் மோடி வந்தா தமிழ்நாடு அதிரும்னா எங்க அதிருது? தமிழ்நாட்டுல ஏற்கனவே நெகட்டிவ் ஆயிருன்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரனே படத்தை வைக்கல. இதுதான் மோடிக்கு இங்க இருக்கக்கூடிய வரவேற்பு. இங்க அதாவதுங்க தென்னிந்தியாவை பொறுத்தளவு படித்த வாக்காளர் அவன் எல்லா அரசியல் விஷயங்களையும் நல்லது கெட்டதையும் நடிப்பையும் பாவலாவையும் போலித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பார்க்கக்கூடிய மக்கள் உள்ள மாநிலம் அது. அப்ப இங்க வேகாது, என்ன பருப்பு போட்டு அவிச்சாலும் அது வேகாது. அதுதான் இது காட்டுது.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.